tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் பேரூராட்சியில் இன்று நடைபெற்ற மன்ற கூட்டம் பரபரப்பாக முடிவடைந்தது. திமுகவைச் சேர்ந்த தலைவர் கலைவாணி பாலமுரளி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பேரூராட்சிக்குட்பட்ட பதினெட்டு வார்டுகளைச் சேர்ந்த திமுக மற்றும் அதிமுக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின்போது திமுக தலைவர் கலைவாணியின் கணவர் பாலமுரளியின் தலையீடு அதிகமாக இருப்பதாகவும் பல்வேறு முறைகேடுகள் பேரூராட்சியில் நடைபெற்று வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மேலும் மன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாமல் நலத்திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. மத்திய அரசு திட்டத்தின் கீழ் இருபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் குடிநீர் திட்டத்தில் பெரும் முறைகேடு நடைபெறுவதாக கூறி திமுகவை சேர்ந்த துணைத் தலைவர் ரங்கநாதன் தலைவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. பேரூராட்சி பகுதியில் சாக்கடைகள் முறையாக தூர் வாரப்படுவதில்லை என்றும் குப்பைகள் முறையாக அகற்றப்படுவதில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. இதனால் சுகாதார சீர்கேடு அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த பிரச்சினைகள் உட்பட பல்வேறு குறைகளை கூறி திமுக மற்றும் அதிமுக உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அனைவரும் வெளிநடப்பு செய்தனர். இதன் காரணமாக தேதி குறிப்பிடாமல் இன்று நடைபெற்ற கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டதாக செயல் அலுவலர் தெரிவித்தார். மடத்துக்குளம் பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் நடந்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பேரூராட்சி ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் பேசுகிறாங்க. அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட கவுன்சிலர் கை கார்த்திகேயன் பேசுகிறாங்க. எங்களோட பகுதியில் இந்த ரெண்டரை வருஷமாக நாங்கள் கவுன்சிலர் ஆகி பதினெட்டு கவுன்சிலர் ஆனோம். ஆனால் எங்களோட பஞ்சாயத்து இந்த ரெண்டரை வருஷமாக எந்தவித சாக்கடை வசதியும் சுத்தம் பண்ணி தரல, எந்தவித குப்பைகளும் சரிவர எடுக்கலை, எந்தவித அதாவது வந்து சுகாதாரமும் சுத்தமாக இல்லை. இந்த ரெண்டரை வருஷமாக ஓட்டு வாங்கின மக்கள்கிட்ட சாபங்கள் மட்டும்தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோமே தவிர அதாவது எங்களுக்கு எந்தவித மக்களுக்கு நாங்கள் நல்லதும் செய்ய முடியல. நாங்களும் வந்து பஞ்சாயத்தில் எவ்வளவோ ஈஓ கிட்டையும் அதாவது இப்போ தலைவர்கிட்டையும் அதாவது வந்து நாங்களும் எத்தனையோ முறையிட்டு பார்த்தோம், எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கலிங்க. இன்னும் அதாவது வந்து இந்த தழுகிற அதாவது மடத்துக்குளம் பேரூராட்சி மிகப்பெரிய போராட்டத்தை போராடியும் பார்த்துட்டோம். கவுன்சிலர் கூட்டத்தில் எங்களுக்கு நல்ல பதிலும் கிடைக்கல. அதனால அதாவது நாங்கள் புறக்கணிச்சுட்டு
முதலமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
புறக்கணிச்சு வெளியே வந்திருக்கிறோம். இதையே எப்படியாவது ஒரு தமிழக முதலமைச்சர் காதுக்கு கொண்டு போய் அதாவது எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிற அப்படி பண்ணுங்க.